தயிர் சாதம் செஞ்சு முன்னோர்களுக்காக செஞ்சு 7 இலையில இருக்கிற இலைய வச்சு காகத்துக்கு சாப்பாடு வைக்கணும். அது வச்சா கைலாயத்துக்கு நீங்க போயிட்டு வந்ததுக்கு சமம். இது சாதாரண விஷயமா சொல்லுங்க. கைலாயம் எங்கேயுமா இருக்குது? அப்ப இருக்கிற இலைக்கும் முன்னோர்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அது என்ன லாஜிக்கு?
சூரியன்
என்ன?
ஏற்கனவே சூரியன்.
ஐயா கேது எருக்கையில வந்து கேது, கேது வந்து கருமா, முன்னோர்களுடைய கருமா.
சரி,
அதனால அதுல வந்து நம்ம தயிர் சாதங்கிறது சனி பகவானுடைய
ரத சப்தமி வரும்போது, ரத சப்தமி வரும்போது
சூரியன் தானே ஐயா நம்மளுடைய ஆத்மா போய் சேருது. அதனால எருக்கையில வந்து கேது, தயிர் சாதம் வந்து சனி பகவான். அப்ப கர்மகாரகன் கேது பகவான் கர்மகாரகன். சூரியனுடைய ரத சக்தியோட அன்னைக்கு நம்ம வைக்கிறதுனால நம்மளுடைய முன்னோர்கள் அந்த சாதத்தை எடுத்து ஆன்மா சாந்தி அடையுது.
அதான் பிரவீன் படம் வந்துச்சாடா? சரி. அதாவது அதுதான் சொல்ல வரேன். சப்தமி, ரத சப்தமி அப்படி 7 7 ஜென்ம பாவம்.
ஏழு.
எப்படி 7 7 ஜென்ம பாவம்? நல்லா பாருங்க. அந்த காலத்துல நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. குதிரைகளை எப்படி தேர் ஓட்டுவாங்க இல்லைங்களா? சூரியனுடைய தேரு. அதுல எத்தனை குதிரை இருக்குங்க? 7 குதிரை இருக்குது. கரெக்டுங்களா? சூரியனுடைய தானியம் எது? அப்ப இருக்கிறதுலயே ரொம்ப சத்துள்ளாத பொருள், சத்துள்ள பொருளை தான் சூரியன் எடுத்துக்கிட்டாரு. சுகரும் கண்ட்ரோல் ஆகுது இவங்களுக்கு. எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனைனா இவங்களுக்கு ஒரு பிரச்சனை. சுகரும் கண்ட்ரோல் ஆகுது. சுகருக்கு நான் ஒண்ணு சொல்றேன், நூல் கோஸ் பாத்திருக்கீங்களா?
நூல்கோல்.
நூல் கோஸ்ன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு பம்பர மாதிரி இருக்கும், ஒயிட்டும் மெரூனும் கலந்து.
ஒயிட்டும் கலந்துருக்கு.
நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
காலையில வாங்க சார், நான் நூல் போறேன்.
அந்த நூல் கோஸ் பொரியல் செஞ்சு சாப்பிடுங்க, சுகர் சுத்தமா குறைஞ்சு.
அதெல்லாம்
நீங்க இது வரைக்கும் பரிகாரம் எடுத்துக்கிறாங்களா
வெள்ளைக்கு பதிலா ரெட்ல
இதெல்லாம் வெள்ளையே கலந்துருக்குமா? ஏமா லைட்டா நரம்பு மாதிரி நினைக்கிறேன். நாலு பக்கம் மட்டும் நரம்பு வாங்கினேன் நான்.
அதுலயே ரெட் கலர்.
சார்? நூல் கோஸ் ஐயா, நூல் கோஸ்ன்னு எழுதி வச்சுக்கோங்க.
ஆமா
அதை பொரியல் பண்ணி நீங்க எப்படி சாப்பிடறதா சாப்பிடுங்க. உடம்புக்குள்ள இருந்து எல்லாமே நார்மல் ஆயிரும். நீங்க சர்க்கரையே இப்போ அள்ளி திங்கலாம். தேன்பாலை கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அந்த நூல் கோசுக்கும் தேன்பாலை சாப்பிட்டா அடுத்த சந்ததிக்கு சுகர் வராது.
ஆமா, தேன்மாலை அதுக்கு கற்பூரவள்ளின்னாலும் அது வந்து தேன்மாலை.
நல்லா தெரிஞ்சுக்கங்க, நல்லா தெரிஞ்சுங்க. தேன்பாலை எப்படி இருக்குமா?
சாம்பல் கலர்ல
ஆமா
அந்த நல்ல ருசியா இருக்கும், ஆனா தோல் ரொம்ப சாஃப்டா இருக்கும், கருப்படிக்கும் கொஞ்சம் 2 நாள் போனா இல்லையா?
ஆமா, ரொம்ப நைஸா இருக்கும், கருப்படிக்க. ஆமா, கொஞ்ச நாள். ஆமா, அதான் அதான் தேன்வாழை.
அதானே? சரி, தேன் வாழை தான் நல்லா தெரியுங்க தேன் வாழை.
அதுதான் கற்பூரவள்ளி.
அதுல ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்றேன், என்ன தெரியுங்களா? எல்லா பழம் அழுகிரு, தேன் வாழை அழுகாது.
சூப்பரா வாக்காடு உள்ள அப்படியே காய அப்படியே ஃபுல்லா உருகிட்டே போகும்.
காஞ்சிரும், ஆனா அழுகாது.
ஆனா வந்து அழுவாங்க, உள்ள அப்படியே தேனா இனிக்கும்.
கரெக்டா ஐயா புரிஞ்சார். அப்போ சுகர் வந்தா காலு அழுகி போகாது, தேன் வாழை அழுகி போகாது, சாப்பிடுங்க. அப்பதான் 2 வாரம் 3 வாரம் கட் பண்ணி இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அழுகி போகுதுன்னு தானே கட் பண்றாங்க. அப்ப அழுகி போகாத பொருளை சாப்பிடுங்க.
குளுக்கோஸு, தேன் வாழை, வெண்டைக்காய் வெந்தயத்தோட
கற்பூரவள்ளி தான் தேன் வாழை.
உங்களுக்கு இந்த மருந்து பரிகாரம் சொல்லிடலாமா? வயிற்றுல மருந்து. ஐயா அம்மா,
கவனிங்கம்மா, டைம் ரொம்ப கம்மியா.
கவனிக்கிறது கொஞ்சம் நல்லா.
அம்மா உங்களுக்கு ஒரு உங்க வயிற்றை சுத்தப்படுத்துறதுக்கு ஒரு மருந்து இருக்குது அம்மா.
ஆமா, கேட்க
ஒரு அம்மா ஐயா ஒரு நிமிஷம் இருங்க பிளீஸ் சார். ஒரு டைம் போயிட்டே இருக்கிறதுனால உங்க வயிற்றுக்குள்ள மருந்து இருந்தா சுத்தமாகறதுக்கு ஒரு பரிகாரம் வேணுமா?
ஏதோ
என்னங்க,
கேட்பாங்க வந்து ஜோதிடம் கேட்கும்போது கேட்பாங்க, ஐயா வந்து சொல்லிடுவோம்.
நீங்களும் சாப்பிட்டு உங்க வயிற்றுல இருக்கிற மருந்தை கிளியர் பண்ணிக்கலாம், வர்றவங்களுக்கும் நீங்க மருந்தை கிளியர் பண்ணிக்கலாம். அந்த மருந்தை எழுதி வச்சுங்க. இது புண்ணியம், இது சொல்ற புண்ணியம். ஏன்னா வயிற்றுல எனக்கு முடி முளைச்சிருக்குதுங்க, எனக்கு இங்க முறைக்குது, விடிய விடிய என்னால தூங்க முடியல, அலறுது, எத்தனையோ பிரச்சனைகள், பாவம் மக்கள் கஷ்டப்படுறாங்க. அதுக்கு ஒரு காரணம், வயிற்றுக்குள்ள யாராவது வீட்டுல போய் நீங்க சாப்பிட்டு செய்வன மாதிரி ஏதாவது மருந்து வச்சிருந்தா, அந்த மருந்து முடி முளைச்சிருந்தா, அந்த மருந்து நம்ம உடம்புக்கு வெளியில வரலைன்னா விளாம்பழமும் பனங்கருப்பட்டியும் ஒரே நாள் உட்கார்ந்து ஒருத்தரே சாப்பிடணும். எப்படி? விளாம்பழம் பனங்கருப்பட்டி சேர்த்தி உட்கார்ந்து கிழக்கு முகமா சூரிய நமஸ்காரம் பண்ணி என் உடம்புக்குள்ள எந்த தீய சக்தி இருந்தாலும் இந்த பழத்தால நிவர்த்தி ஆயிரும்னு சொல்லி அந்த விளாம்பழத்தை ஃபுல்லா சாப்பிடுங்க. அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிறதுனால பனங்கருப்பட்டி அதுல உள்ள அட்டாச் பண்ணிக்கிங்க. பனங்கருப்பட்டியில சாப்பிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி கொடுத்துட்டு யூரின் வந்து ஒரு மணி நேரம் போகாம இருங்க. ஏன் அது இருக்கணும் வயிற்றுக்குள்ள இருந்துதான் அது கிளியர் ஆகும், அதுக்கப்புறம் மோசம்ல போயிடும். இது வந்து எனக்கு ஒரு பழம் முழுசும் சாப்பிடணும்.
ஒரு பழம் முழுவதும் ஒரு பழம் முழுவதும்.
அப்பதான் போகும்.
சார், அச்சுவல்ல சாப்பிட்டேன்.
கருப்பட்டி அச்சு
அச்சு வெல்லம் பனங்கருப்பட்டி.
பனங்கருப்பட்டி ஒரு அச்சு.
விலாமரம் விலாமரம்.
அப்புறம் காஃபி டீ உடனே குடிச்சிடாதீங்க, அது ஒரு டம்ளர் வச்சு சாப்பிட்டு குடிச்சிடாதீங்க.
ஆமா,
நீங்க தண்ணி ஓவரா குடிச்சீங்கன்னா யூரின் போயிடும். அதனால இருங்க கொஞ்சம்.
விலாபழங்கிறது வில்வ பழம் இருக்குல்ல, அது மாதிரி இருக்கும்.
அது மாதிரி விளாம்பழம் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கொடுப்பாங்கல்ல விளாம்பழம்,
இதுதான் விலாபழம். அதே
இப்ப சீசன் இல்லை.
சீசன் இல்ல, அதான் அந்த மாதிரி கிடைக்காத உங்களுக்கு ஒரு மரியாதை உண்டு.
நல்ல மால்ல எல்லாம் கிடைக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்க.
சார் இதுல என்ன ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, கருப்பட்டி என்ன நட்சத்திரம்? Very good. அனுசம், பனையலை.
பனை
விருச்சிகம் என்பது மோசமா? மோசம் இடமா? அது விழா பழம்ங்கிறத சாப்பிட்டு அனுசங்கிற கருப்பட்டி சாப்பிட்டா எல்லாம் உடம்புல இருந்து மேசம் தலையில சாப்பிட்டது வாய் வழியா மோசம் வழியா வந்துடும். அது மேசத்துக்கு விருச்சிகத்துக்கு ஒரு தொடர்பு இருக்குது.
ஆமா,
சாப்பிடுங்க.
1 8 கூட
சரி,
அதாவது ரெண்டுமே ரத்த ஃபுல்லா கிளியர் பண்ணிடும்.
1 8 கூட
எனக்கு சொல்றேன், எனக்கு வேற
என்னங்க முகத்துல சார் இவங்க ஒரு சில பேருக்கு முகத்துல இருள் அண்டி இருந்தா இந்த இருள் வந்து நம்மளுடைய முகத்தை வந்து கொடூரமா தெரியும். தெரியுங்களா? நம்ம முகம் வந்து கொடூரமா தெரியும். நம்ம அழகா இருக்கிறோங்கிறதே இல்லாம ஒரு இருள் மாதிரி இருக்கும். பாத்திருக்கீங்களா? அவங்க முகத்துல எனக்கு என்னமோ தெரியல, எனக்கு ஏதோ ஒரு யாரோ ஒருத்தர் வந்து ஒரு முகத்தை அப்படியே இது பண்ண மாதிரி இருக்கும்.
அந்த பேய் அடைஞ்ச மாதிரி
அது மாதிரி இருக்கு, ஒரு இருள் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு முக கலைன்னு சொல்றாங்கல்ல, அதானம்மா? கரெக்டுங்களா? அந்த முகம் அந்த கலையா இருக்கணும் அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க தாமரையை நைட்டு ஊற வைக்கிறீங்களா, அதுல வந்து ஒரு 7 நாளைக்கு 11 நாளைக்கு முகம் கழுவுங்க.
எதுங்க? தாமரை.
ஆமா, ஆனா தாமரைய ஒவ்வொரு இதெல்லாம் பொறுமையா பார்த்து பார்த்து அதை விரிங்க. எப்படி அதை விரிச்சு விரிச்சு மகாலட்சுமிக்கு வைங்க. அந்த தண்ணியில நினைச்ச அந்த தண்ணி எடுத்து முகத்து கழுவுங்க. முகம் தாமரையாட்ட மலருதுன்னு சொல்றாங்கல்ல, அப்படி செய்யுங்க. அந்த இருள் போயிடும் முதல்ல. புரியுதுங்களா?
தாமரை தண்ணி, ஊர்ல தண்ணிய
அதுல 8 பொருள் போட்டு தலையை சுத்தி முச்சந்தி மண்ணு, வெள்ளை இருக்கலாம் பூவு, வாசல் போட்டுற சீமாறு,
காலையில குச்சி மட்டுமா
வீடு கூட்டுற சீமாறு, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம். எள்ளு ஓமம் நவதானியம்,
மெதுவா மெதுவா சொல்லுங்க சார்.
எள்ளு ஓமம் நவதானியம், வரமிளகா, வெண்கடுகு. அம்மா எழுதிட்டீங்களா?
ஐயா சொல்லுங்க.
கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் சீக்கிரம் முடிச்சேன். மறுபடியும் வரும்போது கரெக்டாயிடும். அம்மா எள்ளு ஓமம் நவதானியம், வரமிளகா, முச்சந்தி மண்ணு, கல்லுப்பு ஒண்ணு சேர்த்துங்க. வாசல் போடுற சீமாறு, வீடு கூட்டுற சீமாறு. அப்புறம் வேற என்ன விட்டு போச்சு? வெள்ளை இருக்கலாம் போகும். அதான் எல்லாமே சேர்த்துங்க. எல்லாம் ஒரு படியில அரிசி அளக்கிற படியில போட்டு கிழக்கு முகமா உட்கார்ந்து அஷ்டத்துக்கும் 8 தடவை தலையை சுத்தி வீட்டுக்குள்ளேயே நியூஸ் பேப்பரை வச்சு பூரா எரிச்சு அதோட அந்த தோசை போயிடும். படப்பட படம் போயிடும் உடம்புல இருந்து.
வீட்டுக்குள்ளேயே பண்ணுவாங்க.
வெளியே வச்சு கூட பண்ணு, உங்களுக்கு ஏதாவது அந்த பண்றதுன்னு வச்சுக்கோங்க.
பால்கனி மொட்டை மாதிரி ஏதாவது கொஞ்சம் வெளியே போய் செஞ்சிருங்க. கொட்டாங்குச்சி வச்சு எரிச்சு விட்டுருங்க. சார் 5 ஆயிடுச்சு சார்.
சார், பேட்டரி மெமரி கார்டு,
ஆமா,
அதாவது
battery memory card cut பண்ணி கட் பண்ணி.
எழுதிட்டீங்களா?
அல்லாத கிடையாத அக்ஷய பாத்திரம் மாதிரி ஐயா கிட்ட எல்லா விஷயமும் கிடைக்கும். மருத்துவ ஜோதிடம் கிடைக்கும், தாந்திரிகம் கிடைக்கும், எல்லாமே கிடைச்சிட்டே இருக்கும். ஆனா நமக்கு நேரம் தான் பத்த மாட்டேங்குது. 5 மணி ஆயிடுச்சு. மணி போனது தெரிஞ்சுச்சா? மத்தியானம் தூக்கம் வந்துச்சா?
அம்மா உங்களுக்கு எல்லாம் மதியம் தூங்குறீங்களா?
எல்லாம் லைவ்
மேடம் மேடம் சொன்னது உண்மை.
அதிரடி
நேரம் போனதே தெரியல சார். இங்கே
ஃபுல்.
எவ்ரி டே 3:30ல இருந்து 5 o'clock வரைக்கும் நான் தூங்குவேன். இன்னைக்கு அந்த தூக்கமே என்னை காணாம போயிடுச்சு.
சார் நீங்க தூங்க கூடாது, உடம்பு முதல்ல பெருசா இருக்கு சரி
மணி இல்ல இல்ல உண்மை பகல்ல நான் நைட் படுக்கிறது காலையில் எடுத்து எடுத்து பார்ப்பேன்.
சார்.
1:30 மணி 1 மணிக்கு தான் தூங்குவேன். காலைல 5:30க்கு எழுந்திரிப்பேன்.
சரி,
அதான் மத்தியானம் அலுப்புக்காக நம்ம கொஞ்சம் நீங்க 9 மணிக்கு தூங்கி காலைல 6 மணிக்கு எந்திரிக்கிறீங்க.
என் பையனுக்கு நீங்களே சாப்பாடு கட்டி தரீங்க. சரி, அனைவருக்கும் நமஸ்காரம். ஐயா வந்து ஒரு 5 நிமிஷத்துல முடிச்சுக்குவாரு. அடுத்தது சர்டிபிகேட் வந்து ஐயா கையில வாங்கிக்கலாம். அடுத்த விஷயம் உங்களோட ஜாதகங்கள் கொண்டு வந்திருக்காங்க.
இல்ல அது ஆசீர்வாதம் பண்ணி
ஆசீர்வாதம் பண்ணி அவரோட பேர் கொடுத்து நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க. அப்புறம் எல்லாருமே நின்று அவர் வந்து ஒவ்வொரு பாடல்களும் ஒரு இது சொல்லுவாரு. அது எல்லாருமே சொல்லி நம்மளுடைய கர்மாவை இந்த ஓம் சக்தி மன்றத்திலேயே எல்லா கர்மாவையும் நீக்கி விட்டு பஸ் ஏறலாம். கவலைப்படாதீங்க. ஒரு 10 நிமிஷம் முன்ன பின்ன ஆனாலும் நமக்கு வந்து இது எவ்வளவு பொக்கிஷன்னு முடியும் போது உங்களுக்கு தெரியும். அவ்வளவு ஒரு அற்புதமா இருக்கும். கொஞ்சம் பொறுமையா இருங்க, சரிங்களா? Thank you.
6:30 ஆனாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
நைட்டு எந்திரிச்ச உடனே காலையில
இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து ஐயா சொல்லணும் அப்படின்னு சொல்றதுக்கு சொல்லிட்டு இருந்தாரு. நிறைய டிப்ஸ் இருக்குது. ஆனா வந்து அதுக்கான நேரம் வந்து போதல. நமக்கு சர்டிபிகேட் கொடுக்கணும், அடுத்த விஷயம் வந்து ஜாதகத்தை வச்சு இது பண்ணணும். அதனால கொஞ்சம் எல்லாரும் ஒத்துமையா இருந்து ஒத்துழைப்பு கொடுத்து ஒரு விஷயம் இப்ப சொல்றோம்.
ஒன்றும் இல்லை.
ஐயா வந்து காலையில 10 மணில இருந்து ஒரு 8 மணி நேரம் பொறுமையா நமக்கு எல்லா விஷயமும் லைவாவும் நிறைய விஷயங்கள் சூட்சும ரகசியங்கள்லாம் சொல்லி கொடுத்துட்டாரு. இதுதான் வச்சுக்கோங்க இலவசமா அப்படின்ட்டாரு. நம்ம போய் உழைக்கிறதுக்கு கொஞ்சம் உழைக்கணும். நாளைக்கு உட்கார்ந்து என்னென்ன நோட்ஸ் கொடுத்தாரு, என்ன பண்ணினாருன்னு தனியா போய் ஒரு 1 hour உட்கார்ந்து யோசிங்க. அந்த நோட்டை எடுத்து வச்சு உங்க மைண்ட்ல என்னென்ன வந்துச்சு, அவர் பிரச்சனை எப்படி பார்த்தாருன்னு சொல்லி எல்லாம் ஒரு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பல வேலைகள் இருக்கனால மறந்துடும். அதனால நாளைக்கே இதை செஞ்சிருங்க. இதை செஞ்சுட்டு நீங்க மேற்கொண்டு ஏதாவது சந்தேகம் இருந்தா அடுத்த வகுப்பு திருச்சி மதுரையில வந்து செல்வகுமாரி வந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துல இருக்கிற ஹெட் ஆஃப் the departments எல்லாம் பொறுப்பு எடுத்தீங்க. நான் வர தயார், நீங்க வர ஐயா?